நான் அழகாக இல்லை, என்னிடம் பணம் இல்லை, நல்ல வேலையும் இல்லை, நான் அதிகம் கோபப்படுவேன், எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள். இருப்பினும் ஒரு பெண் என்னை உண்மையாகவே நேசிக்கிறாள். தாய் என்னும் ஒரு வெகுளி. நீ வளர்ந்ததும் ஒருவரை காதலித்து என்னை காரணம் காட்டி ஏமாற்றி விட்டு வா என்று சொல்லி சொல்லி வளர்ப்பார்கள் போல சிலரின் பெற்றோர்கள். பணப்பை கர்ப்பமாக இருந்தால் கற்பை கூட இழக்க தயாராக இருக்கும் காலம் இது. உண்மை காதல் என்றெல்லாம் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். சேர முடியாது என முன்பே தெரிந்திருந்தால் சேர்த்து வைத்திருக்க மாட்டேன் ஆசைகளையும் கனவுகளையும். குவிந்து கிடக்கும் மதிப்பிழந்த இந்த செல்லா பணத்தை நான் எங்கு சென்று செலவிடுவேன்? மீண்டும் ஒரு காதலா? அவளிடமிருந்து மீண்டு வரவே வழியில்லை. மீண்டும் ஒரு காதலுக்கு வழியது? காதல் புனிதமானது. காதல் மட்டும், காதலிப்பவர்கள் அல்ல. பார்த்து பருகுங்கள், உணவில் கலப்படம். பார்த்து பழகுங்கள், உறவிலும் கலப்படம். இரண்டுமே உயிரை கொல்லும்.